எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு Awareness video தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் வந்து நிறையா கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. நான் வந்து இதை தப்பாக ப்ரொமோட் பண்ணுற மாதிரியும் மக்களுக்கு வந்து இதனால் ஆபத்து இருக்குது, ஓவர் ஸ்பீடு இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் சரிதான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரு ஆங்கிள் கிரைண்டரை எப்படி யூஸ் பண்ணணும் முதல்ல கற்றுக்குங்க. தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இது ஹேண்டில் போடணும், கார்டு போடணும். இதுதான் வந்து ஒரு ப்ராப்பரான ஆங்கிள் கிரைண்டரை யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறை. அப்புறம் நம்ம சேஃப்டிக்காக 2 க்ளவுஸ் 2 கையில் போட்டுக்கணும். இது வந்து ஒரு சேஃப்டி கிளாஸ், இதை யூஸ் பண்ணணும். இதை நான் இப்போ போடுறேன், ஓகேங்களா? இது வந்து யாருக்கான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனலுக்காக தான். ஆங்கிள் கிரைண்டரை யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு தான் இந்த வந்து அடாப்டரை வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியும். வீட்டில் உள்ளவங்க தயவுசெய்து ட்ரை பண்ண வேணாம். ஏன்னா இது ப்ரொஃபஷ்னலுக்காக மட்டும்தான். ஆங்கிள் கிரைண்டரே வந்து சாதாரணமாக வீட்டில் உள்ளவங்களால் யூஸ் பண்ண முடியாது. யூஸ் பண்ணாலும் அது ரொம்ப ஆபத்தானது. ஒரு ப்ரொஃபஷனலால் மட்டும்தான் இதை ஹேண்டில் பண்ண முடியும். தயவு செஞ்சு வீட்டில் உள்ளவங்க ட்ரை பண்ண வேணாம். ஆங்கிள் கிரைண்டர் யூஸ் பண்ண தெரியாமல் யூஸ் பண்ணாதீங்க. இந்த ஆங்கிள் கிரைண்டரில் இந்த அடாப்டர் போட்டு இந்த சேஃப்டி மெஷர்லாம் வச்சு உங்களுக்கு நான் இப்போ ஹோல்ஸ் போட்டு காட்டுறேன் பாருங்கள். அதாவது எனக்கு வந்து இந்த மிஷினை ஹேண்டில் பண்ண தெரியும். நான் வந்து உங்களுக்கு இதை போட்டு காமிச்சிட்டேன், சரிங்களா? இந்த மிஷின்லேயே ஆங்கிள் கிரைண்டர்லேயே வந்து வேரியபிள் ஸ்பீடு மாடல் வருது. அந்த வேரியபிள் ஸ்பீடில் வந்து 1லேருந்து 5 வரைக்கும் ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த வேரியபிள் ஸ்பீடில் போட்டு ஸ்லோ ஸ்பீடில் வச்சு நீங்கள் வந்து ட்ரில்லிங் மிஷினில் போகிற மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து ஒரு அட்டாச்மெண்ட் தான், இது ட்ரில்லிங் மிஷின் கிடையாது. இது வந்து எமர்ஜென்சி பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை என்கிட்ட ஆங்கிளுக்கு இது ட்ரில்லிங் மிஷின் இல்லை, ஒரு சில இடங்களை நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது நிரந்தர தீர்வு கிடையாது. இது வந்து ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது மட்டுமே. ஸ்பீடு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க வேரியபிள் ஸ்பீடு மாடலை யூஸ் பண்ணுங்கள். dongcheng பிராண்டில் 10-100 அப்படின்னு ஒரு மாடல் வருது. அது வந்து வேரியபிள் ஸ்பீடோடது. கீழே வந்து உங்களுக்கு ஸ்பீடு அட்ஜஸ்டர் வரும். இது அந்த மாடல் கிடையாது. அந்த மாடல் வந்துச்சுன்னா அவசியம் நான் வீடியோ போடுறேன். இந்த அடாப்டர் போட்டே வீடியோ போடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. தயவு செஞ்சு தெரியாதவங்க இந்த அடாப்டரை போட்டு யூஸ் பண்ண வேணாம், மிகவும் ஆபத்தானது. தெரியாதவங்க யூஸ் பண்ணுறது. ஆங்கிள் கிரைண்டர்னால நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. அதனால் தயவு செஞ்சு பார்த்து யூஸ் பண்ணுங்கள். வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you.